சர்வதேச அளவில் தங்கம் மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்தித்திருக்கு. வெள்ளியும் கூடவே சரிந்திருக்கு. தங்கம் 6.3% வரைக்கும் சரிந்து ஒரு அவுன்ஸ் சுமார் $4082 இருந்து $4143 வரைக்கும் வர்த்தகமாகுது. 2013 ஜூனுக்கு அப்புறம் ஒரே நாளில் ஏற்பட்ட மிகப்பெரிய சதவிகித வீழ்ச்சியா இது சொல்லப்படுது. ஒரே நாளில் 6.3% அளவுக்கு தங்கம் வீழ்ச்சியை கண்டிருக்கு. அமெரிக்கா சீனா இடையிலான புவிசார் அரசியல் பேச்சுவார்த்தை சுமூகமா மாறியதாலும், முதலீட்டாளர்கள் தங்கம் மூலம் கிடைத்த பங்குகளை விற்று லாபம் ஈட்ட முடிவு செய்ததாலையும், பெடரல் வங்கி வட்டி விகிதத்தில் எதிர்பார்த்த மாற்றத்தை செய்யும் என நம்பிக்கை தெரிவித்துள்ளதாலையும், அமெரிக்க டாலருடைய மதிப்பு உயரத் தொடங்கியதாலையும் தங்கத்துடைய விலை வீழ்ச்சி கண்டிருக்கு என சொல்லப்படுது. சென்னையில் இன்னைக்கு ஆபரண தங்கம் சவரனுக்கு 2400 குறைந்து 93,600க்கும், ஒரு கிராம் 300 ரூபாய் குறைந்து 11,700க்கும் விற்பனையாகுது. வெள்ளியும் 8.7% சரிந்து சுமார் $47.89 இருந்து $48.40 அளவிற்கு ஒரு அவுன்ஸ் வெள்ளி என்ற நிலையை அடைந்திருக்கு. இது 2021ஆம் ஆண்டு பிப்ரவரிக்கு அப்புறமா மிகப்பெரிய வீழ்ச்சி எனவும் சொல்லப்படுது. வரக்கூடிய நாட்கள்ல தங்கம் இனி விலை அதிகரிக்குமா குறையுமா என்பது அடுத்து நடக்கக்கூடிய நகர்வுகளை தொடர்ந்து நமக்கு தெரிய வரும்.